அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி உடனடியாக இனிப்பு முட்டை குழிப்பணியாரம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு முட்டையை ஒரு தடவை நல்ல முட்டையானு தண்ணியில் போட்டு செக் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிருக்கேன். இதே இதில் நாட்டுக்கோழி முட்டையில் செஞ்சோன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டு குழிக்கரண்டி, அதாவது சின்ன குழிக்கரண்டியில் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதனுடைய ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி. உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கரண்டி மூலமாக இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாசத்துக்காக கொஞ்சமாக நெய் சேருங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு சின்ன குழிப்பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சிடலாம். இந்த கல் சுட்ட பிறகு கொஞ்சமாக எண்ணெயை எல்லா குழிப்பணியாரக்கல்லுக்குள்ளேயும் இந்த மாதிரி விட்டுருங்க. இப்போ கலக்கி வச்ச முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிருங்க. இந்த ஏழு குழிப்பணியாரக்கல்லில் இந்த ரெண்டு முட்டை தான் எனக்கு கரெக்டாக வந்தது. இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் பெருசாகவே ஊற்றிட்டேன். இதே மாதிரி எல்லா இதுலேயும் ஊற்றிருங்க. இதை ஃபுல்லாக ஊற்றின பிறகு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து சுற்றி இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்த்துடலாம். ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளவுதான், சூப்பரான சுவையான இனிப்பு முட்டை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.